தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இரும்பேடு ஊராட்சி முருக்கேரி கிராமங்க. இது 2 ஏக்கர் நஞ்சு நிலம் வந்திருக்குதுங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து பொது வழி பாதை. இது இந்த பஞ்சாயத்து பொது வழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்திரமேரூர் டு இரும்பேடு டு வழுவூர் காஞ்சிபுரம் போகிற ஸ்டேட் ஹைவேலேருந்து உட்புறமாக நமக்கு ஒரு 200 மீட்ரு உட்புறமாக தான் இந்த மண்பாதை பஞ்சாயத்து பொது வழி ஜாயிண்ட் ஆகுதுங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஏக்கர் வருதுங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 200 அடி வருது. இடம் பாருங்கள், பவுண்ட்ரி ஃபுல்லாக ஸ்கொயராக தான் வருது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புஞ்ச இடம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் நஞ்சு நிலங்க. இது வந்து ஒரு அருமையான சைட்டுங்க. முருக்கேரி கிராமத்தில் சைட்டு இருக்குது. 2 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 22,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை வந்து ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. மொத்தம் 2 ஏக்கரு நஞ்சு நிலங்க. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு, ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டு வந்திருக்குது. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. அருமையான சைட்டு, புஞ்ச இடம். நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 12 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 70 கிலோமீட்டர் வரும். அருமையான சைட்டு, பஞ்சாயத்து ரோட்டில் அமைஞ்சிருக்குது. ஊரை ஒட்டியே சைட்டு அமைஞ்சிருக்குது. நம்ம வீட்டுக்கு சைட்டு பக்கத்துலேயே வீடுங்கள்லாம் இருக்குது. இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பர் கூட இது ஒரு தரமான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. 20 லிட்டர்லேயே வந்து தண்ணி கிடைக்கும். அதனால் ஒரு சென்டின் விலை வந்து 22,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு அருமையான சைட்டு, பஞ்சாயத்து பொது வழி பாதையில் அமைஞ்சிருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டுங்க. செங்கல்பட்டு ஒரு 40 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் 40 கிலோமீட்டர் வரும். வந்தவாசி உங்களுக்கு 12 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டுங்க. இது முருக்கேரி கிராமத்தில் சைட்டு இருக்குது. 2 ஏக்கரு, ஒரு சென்டின் விலை 22,000 ரூபாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோம். ஒரு சென்டின் விலை 22,000 ரூபாங்க. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.